ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 30/1/1975. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஒரு நொடியில் வியக்தத்திலிருந்து அவ்யக்தம் ஆவதின் வேகம். பாப்தாதா கேட்குறாங்க, அனைவரும் இந்த நேரம் ஒரே ஒரு ஈடுபாட்டில் ஒரே ஒரு எண்ணத்தில் அமர்ந்திருக்கீங்க. அந்த ஒரே எண்ணம் மற்றும் ஈடுபாடு எது அப்படின்னு தந்தையை வரவழைப்பது மற்றும் தந்தை மற்றும் குழந்தைகளின் சந்திப்பு கொண்டாட்டத்தை கொண்டாடுவது. எப்போ சர்வசக்திவான் தந்தையினுடைய அழைப்பை அன்பு மற்றும் உறுதியான எண்ணத்தினால செய்ய முடியும் அப்படின்னா, தன்னுள்ள எந்த சக்தியின் குறை அல்லது பலகீனத்தை உணர்றீங்களோ அந்த சக்தியை தனக்குள் வரவழைக்க முடியாதா? எப்போ தந்தையை அவ்யக்தத்தில் இருந்து வியக்தமாக ஆக்க முடியுது? நினைவினால, அன்பினுடைய பலத்தினால, அதிகாரம் பிராப்தியாக ஆகியிருக்கும் பலத்தினால மற்றும் நெருக்கமான சம்பந்தத்தினால மட்டும் செய்ய முடியுது அப்படின்னா, அதே மாதிரியே ஒவ்வொரு சக்தியை மற்றும் தன்னையும் வியக்தத்திலிருந்து அவ்யக்தமாக ஆக்க முடியாதா? எப்போ தந்தையை அவ்யக்தத்தில் இருந்து வியக்தத்தில் கொண்டு வருவது உங்களுக்கு சுலபமாக இருக்குது அப்படின்னா, தன்னை அவ்யக்தம் ஆக்குவதில் கடினம் ஏன் இருக்குது? கை தட்டுறதுனால பொருட்கள், நபர்கள் ஆஜராகிடுறாங்க மற்றும் தேவதைகள் பிரத்யட்சம் ஆகிடுவாங்க அப்படின்னு பழைய காலத்து கதைகள் பிரசித்தமானவை. இந்த தேவி தேவதைகளுடைய கதை பிரசித்தமானது. இந்த கதைகள் யாரை பற்றியது? ஞான தேவிகள் மற்றும் மூன்று உலகத்தின் பறக்கக்கூடிய தேவிகள் யாரு? நான் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறீங்க இல்லையா? ஞானம் மற்றும் நினைவின் இரண்டு ரக்கைகளும் இருக்குதான் இல்லையா? இப்போ ஞானம் மற்றும் நினைவின் பலத்தினால ஒரு நொடியில, அதாவது இந்த ரெக்கைகளின் ஆதாரத்தினால சாக்கார உலகத்திலிருந்து நிராகார உலகம் வரை சென்றடைஞ்சிருங்க இல்லையா? அந்த மாதிரி பரிஸ்தாக்களுக்கு சமமான தேவிகளை ஒரு நொடியில எந்த சக்தியின் அவசியம் இருக்குதோ அதை நினைச்சிங்க மற்றும் வரவழைச்சிங்க. மேலும் அந்த சக்தி சொரூபத்தில் வந்துடணும். அந்த மாதிரி கைத்தட்ட தெரியுமா? யாருக்கு ஒவ்வொரு கல்பத்திலும் மகிமை ஏற்பட்டுட்டு வந்துட்டு இருக்குதோ அந்த மாதிரியான பரிகளாக, அதாவது தேவதைகளாக ஆகியிருக்கீங்களா? தற்சமயம் முயற்சி செய்வது ஒரு நொடியினுடைய வேகமுடையதாக இருக்கணும். அப்பதான் நேரம் மற்றும் சுயம் இரண்டினுடைய வேகமும் சமமாக இருக்குது அப்படின்னு சொல்வோம். இதைத்தான் அதிவேக அல்லது முதல் நிலை அப்படின்னு சொல்லப்படுது. சங்கமயுகத்தில் அனைத்து சக்திகளும் அந்த மாதிரி தன்னுடைய அதிகாரத்தில் இருக்க வேண்டியது இருக்குது. எப்போ விரும்புகிறீங்களோ அப்போ காரியத்தில் கொண்டு வர முடியும் அளவுக்கு தன்னுடைய ஆயுதத்துக்கு சமமாக சக்திகள் இருக்கட்டும். புரிந்ததா? நல்லது. பணிவானவராகி புது உலக படைப்பை செய்யுங்க. சேவையில் சகஜமாக மற்றும் எப்பொழுதும் வெற்றி அடைவதற்கான மூல ஆதாரம் பணிவு நிறைந்தவராக ஆவது. பணிவானவர் ஆவதுதான் சுய கௌரவமாகும் மற்றும் அனைவர் மூலமாக மரியாதை பெறுவதற்கான சுலபமான வழியும் அதுதான். பணிவானவர் ஆவது அப்படின்னா தலை வணங்குவது கிடையாது. ஆனால் அனைவரையும் தன்னுடைய விசேஷங்கள் மற்றும் அன்புனால தலை வணங்க வைப்பது. பணிவானவர் ஆவது அப்படின்னா எல்லோரையுமே தன்னுடைய விசேஷங்கள் மற்றும் அன்புனால தலைவணங்க வைப்பது. மகான் நிலையினுடைய அடையாளம் பணிவு. எவ்வளவு நீங்கள் பணிவாக இருக்கிறீங்களோ அந்த அளவு அனைவருடைய உள்ளத்தில் மகானாக இயல்பாகவே ஆகிடுவீங்க. பணிவுத்தன்மை அகங்காரமற்றவராக சுலபமாகவே ஆக்கிடுது. அந்த பணிவுங்கிற விதை மகான் தன்மை அப்படிங்கிற அந்த பழத்தை இயல்பாகவே பிராப்தி செய்விக்குது. பணிவுத்தன்மை அனைவருடைய உள்ளத்தின் ஆசீர்வாதங்களை பெறுவதற்கான சுலபமான சாதனம். உள்வுணர்வு, பார்வை, வார்த்தை, உறவு நெருக்கம் எல்லாத்திலுமே பணிவுத்தன்மை என்ற குணத்தை தாரணை செஞ்சீங்க அப்படின்னா மகானாக ஆயிடுவீங்க. எப்படி ஒரு மரம் வளைந்து கொடுக்கறதுனால சேவை செய்து இல்லையா, அதே மாதிரி பணிவானவர் ஆவது, அதாவது வளைந்து கொடுப்பது தான் சேவாதாரி ஆவது. ஆகையினால ஒரு பக்கம் மகாநிலை இருக்கட்டும் என்றால் இன்னொரு பக்கம் பணிவான நிலை இருக்கட்டும். யார் பணிவாக இருக்கிறாங்களோ அவங்க அனைவர் மூலமாக மரியாதையை பெறாங்க. தானே பணிவானவர் ஆனீங்க அப்படின்னா மற்றவர்கள் மரியாதை கொடுப்பாங்க. யார் அபிமானத்தில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு யாரும் மரியாதை கொடுப்பது கிடையாது.
அவரிடமிருந்து தூரமாக விலகிடுவாங்க. யார் பணிவாக இருக்கிறாங்களோ அவங்க அனைவருக்கும் சுகம் கொடுக்குறாங்க. எங்கே போனாலும் என்ன செஞ்சாலும் அது சுகம் நிறைந்ததாக இருக்கும். அவங்களுடைய உறவு நெருக்கத்தில் யார் வந்தாலும் அவங்க சுகத்தை அனுபவம் செய்வாங்க. சேவாதாரியினுடைய விசேஷமே ஒரு பக்கம் மிகவும் பணிவு, உலக சேவகன் மற்றும் இன்னொரு பக்கம் ஞானத்தினுடைய அதிகாரம். எவ்வளவு பணிவோ அந்த அளவு எதை பற்றியும் கவலைப்படாத மகாராஜா. பணிவு மற்றும் அதிகாரம் இரண்டினுடைய சமநிலை இருக்கணும். பணிவான உணர்வு, பொறுப்புணர்வு, எல்லைக்கு அப்பாற்பட்ட உணர்வு, இதுதான் சேவையினுடைய வெற்றிக்கான விசேஷ ஆதாரம். சேவையினுடைய வெற்றிக்கான விசேஷமான ஆதாரம் பணிவான உணர்வு, பொறுப்புணர்வு, எல்லைக்கு அப்பாற்பட்ட உணர்வு. ஆனால் எவ்வளவு சுய கௌரவமோ அந்த அளவே பிறகு பணிவானவராகவும் இருக்கணும். சுய கௌரவத்தினுடைய அபிமானம் இருக்க வேண்டாம். நாமும் உயர்ந்தவர்களாக ஆகிட்டோம், மற்றவங்க சிறியவர்கள் அல்லது அவர்களுக்காக வெறுப்புணர்வு இருக்கிறது என்று அப்படி இருக்கக்கூடாது. எப்படிப்பட்ட ஆத்மாவாக இருந்தாலும் இரக்க பார்வையோடு பாருங்க. அபிமானத்தினுடைய பார்வையினால கிடையாது. அபிமானமும் இருக்க வேண்டாம், அவமானமும் வேண்டாம். இப்பொழுது பிராமண வாழ்க்கையில இந்த மாதிரி நடத்தை இருக்கக்கூடாது. ஒருவேளை அபிமானம் உடையவராக இல்லை அப்படின்னா அவமானம் அவமானமாக அனுபவத்தில் வராது. அவங்க எப்பொழுதும் பணிவானவர்களாக இருப்பாங்க. மேலும் உருவாக்கக்கூடிய காரியத்தில் பிஸியாக இருப்பாங்க. சுப பாவனை மற்றும் சுப விருப்பங்களினுடைய விதையே பொறுப்புணர்வு மற்றும் பணிவு உணர்வு. எல்லைக்கு உட்பட்ட மரியாதை இல்லை, ஆனால் பணிவானவராக இருக்கணும். பண்பற்ற நிலையினுடைய அடையாளம் பிடிவாதம் மற்றும் பண்பினுடைய அடையாளம் பணிவு. பணிவானவராகி பண்பு நிறைந்து விவகாரம் செய்வதுதான் பண்பு மற்றும் சத்தியம் நிறைந்த நிலை. பணிவானவராகி மற்றும் சரி சரி என்று சொல்லி செய்யும் ஆத்மாவை பொறுத்தளவில் சில நேரம் தவறாக புரிந்து கொள்றதுனால மற்றவங்களுக்கு தோல்வியின் ரூபம் தென்படும். ஆனால் உண்மையிலேயே அவங்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. அந்த நேரம் மட்டும் மற்றவர்கள் சொல்வதனால அல்லது சூழ்நிலையில சுயம்தான் நிச்சய புத்தியிலிருந்து மாறி சந்தேகமுடையவராக ஆக வேண்டாம். இது தோல்வியா அல்லது வெற்றியா அப்படின்னு தெரியல அப்படின்னு இந்த சந்தேகத்தை வைக்காமல் தனது நிச்சயத்தில் உறுதியாக இருக்கணும். எதை இன்று மற்றவர்கள் தோல்வி அப்படின்னு சொல்றாங்களோ நாளை அவங்க சபாஷ் சபாஷ் அப்படின்னு மலர்கள் தூவுவாங்க.
சமஸ்காரங்களில் பணிவு மற்றும் உருவாக்கும் விசேஷங்கள் எஜமானத்தன்மையினுடைய அடையாளம். கூடவே அனைத்து ஆத்மாக்களினுடைய நெருக்கத்தில் வருவது, அன்பானவர் ஆவது, அனைவருடைய உள்ளத்தில் அன்பினுடைய ஆசீர்வாதம், அதாவது சுப பாவனை அனைவருடைய உள்ளத்திலிருந்து அந்த ஆத்மாவுக்காக வெளியாகட்டும். தெரிந்திருந்தாலும் தெரிந்திருக்காவிட்டாலும், தூரத்தினுடைய உறவு நெருக்கமாக இருந்தாலும், யார் பார்த்தாலும் அவர் அன்பின் காரணமாக இவர் நம்முடையவர் என்று அந்த மாதிரியே அனுபவம் செய்யட்டும். ஆகையினால எவ்வளவுதான் குணங்களின் தாரணையினால நிரம்பியவர் குணங்கள் என்ற பலன் சொரூபமாக ஆகுறீங்களோ அந்த அளவே பணிவானவராக ஆகுங்க. பணிவான நிலை மூலமாக ஒவ்வொரு குணத்தையும் பிரத்யட்சம் செஞ்சீங்க அப்படின்னா அப்போது தர்ம சக்தி உடைய மகான் ஆத்மா அப்படின்னு சொல்வோம். பிரம்ம பாபா தன்னை எவ்வளவு தாழ்த்தி கொண்ட குழந்தைகளினுடைய கால்களை பிடித்து விடும் அளவுக்கு பணிவானவராகி சேவாதாரியாக ஆனார். குழந்தைகள் என்னை விட முன்னுக்கு இருக்கிறாங்க, குழந்தைகள் என்னை விட நன்றாக சொற்பொழிவு நிகழ்த்த முடியும் அப்படிங்கிற அந்த உணர்வுல இருந்தாங்க. முதல்ல நான் என்று ஒரு பொழுதும் சொன்னது கிடையாது. முதல்ல குழந்தைகள், குழந்தைகள் முன்னுக்கு இருக்கணும். பெரிய குழந்தைகள் அப்படின்னு சொல்லி தன்னை தாழ்த்தி கொள்வது, தாழ்ந்து விடுவது கிடையாது. ஆனால் உயர்வாக செல்வது. அப்படி இதைத்தான் உண்மையான நம்பர் 1 தகுதியான சேவாதாரி அப்படின்னு சொல்றது. மற்றவங்களுக்கு மரியாதை கொடுப்பது, சுயம்தான் பணிவானர் ஆவது, இதுதான் பரோபகாரம். இந்த கொடுப்பது தான் நிரந்தரமாக பெறுவது. அற்ப காலத்து அழியும் மரியாதையை தியாகம் செஞ்சு சுய கௌரவத்தில் நிலைத்திருந்து பணிவானவராக ஆகி மரியாதையை கொடுத்து கொண்டே செல்லுங்க. இந்த கொடுப்பது தான் பெறுவதாக ஆகிடுது. மரியாதை கொடுப்பது அப்படின்னா அந்த ஆத்மாவை ஊக்கம் உற்சாகத்தில் கொண்டு வந்து முன்னுக்கு வைப்பது. இந்த நிரந்தரமான ஊக்கம் உற்சாகம், அதாவது குஷியின் அல்லது தன்னுடைய சகயோகத்தின் பொக்கிஷம் ஆத்மாவை நிரந்தரமாக புண்ணிய ஆத்மாவாக ஆக்கிவிடுகிறது. நல்லது. பாபா வரதானம் கொடுக்குறாங்க. தன்னுடைய நடத்தை மற்றும் முகம் மூலமாக பாக்கியத்தினுடைய ரேகையை காண்பிக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியம் நிறைந்தவராகுக. உயர்ந்த பாக்கியம் நிறைந்தவராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, நடத்தை மற்றும் முகம் மூலமாக பாக்கியத்தினுடைய ரேகையை காண்பிக்கணும். பாபா விளக்கம் கொடுக்குறாங்க. பிராமண குழந்தைகள் உங்களுக்கு நேரடியாக அனாதி தந்தை, ஆதி தந்தை, அதாவது அழிவற்ற தந்தை மற்றும் பிரம்மா பாபா மூலமாக இந்த ஆன்மீக ஜென்மம் உங்களுக்கு பிராப்தியாக இருக்குது. யாருடைய ஜென்மமே பாக்கியத்தை உருவாக்குவர் மூலமாக ஆகியிருக்குது அப்படின்னா அவர் எவ்வளோ பாக்கியம் நிறைந்தவராக ஆனாரு.
தன்னுடைய உயர்ந்த பாக்கியத்தை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொண்டே மகிழ்ச்சி நிறைந்திருங்க. ஒவ்வொரு நடத்தை மற்றும் முகத்தில் இந்த நினைவு சொரூபம் பிரத்யட்ச ரூபத்தில் தனக்கும் அனுபவமாகட்டும், மேலும் மற்றவர்களுக்கும் தென்படட்டும். உங்களுடைய நெற்றியின் நடுவே இந்த பாக்கியத்தினுடைய ரேகை பிரகாசித்து கொண்டிருப்பதாக தென்படட்டும். அப்பொழுதுதான் உயர்ந்த பாக்கியம் நிறைந்த ஆத்மா அப்படின்னு சொல்லப்படுவீங்கிறாங்க பாபா. பாபா இன்னைக்கு ஸ்லோகனில் சொல்கிறாங்க, யார் உள்நோக்கு முகமுடையவராக ஆகி லைட் மைட் ரூபத்தின் அனுபவம் செய்கிறாங்களோ அவங்க தான் யோகம் நிறைந்த ஆத்மா. யோகம் நிறைந்த ஆத்மா உள்நோக்கமுடையவராக ஆகி லைட் மற்றும் மைட் ரூபத்தினுடைய அனுபவம் செய்வாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.